காலவரிசை அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஒவ்வொரு பாடத்தை எடுத்துகிட்டு அதில் ஆண்டுகளை வரிசைப்படுத்தி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே 4 பாடம் வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 5வது பாடம். 10ஆம் வகுப்பில் வரலாறுல 9வது பாடமாக கொடுத்துருக்க தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். இது INM topic. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் இதெல்லாம் அப்படிங்கிறதான் இதில் பார்க்க போகிறோம். முதல்ல தமிழ்நாட்டில் ஆரம்பகால பிரச்சனை அப்படிங்கிறது பூலித்தேவர் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பாளையக்காரர்கள் அப்படி தொடர்றாங்க. அதுக்கப்புறமா 1806 வேலூர் புரட்சி நடக்குது. இது வரைக்கும் தேசியம் சார்ந்த எதுவுமே நடக்கலை. 1852 தான் தேசியம் சார்ந்த ஒரு அமைப்பு தொடங்குறாங்க. முதல் முதல்ல 1852 சென்னை வாசிகள் சங்கம்னு ஒரு சங்கத்தை அமைக்கிறாங்க. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சங்கத்தில் கஜிலு லட்சுமி நரசும் சீனிவாசனார் இவங்க 2 பேரும் தொடங்குறாங்க. 1852 தொடங்குறாங்க. 1862க்கு பின்னாடி அந்த சங்கம் வந்து செயலிழந்து இல்லாமலே போகுது. ஸோ அப்போ 10 வருஷம் அது வந்து இருந்திருக்கு. 10 வருஷம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. 62க்கு பின்னாடி செயல் இழந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. செயல் இழந்தது அப்படின்னு. ஸோ 52 62 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். முதல் அமைப்புங்கிறது சங்கம். அடுத்து அந்த சபாங்கிறது குழப்பம். சபாங்கிறது 1884. முதல்ல சங்கம் தான். சங்கம் அமைக்கிறது தான் ஈஸி. ஸோ சங்கம் அப்படிங்கிறது தான் முதல்ல அமைச்சிருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கம். சென்னை மகாஜன சபைங்கிறது தான் 84. ஸோ அதை குழப்பிக்கக்கூடாது. இதுக்கு இடையில ஒரு நிகழ்வு நடந்திருக்கும் 1857. 57 கான்பூர் படுகொலை. இந்த 57 புரட்சி நடக்கும். புரட்சி நடக்கும்போது கான்பூரில் ஒரு பெரிய படுகொலை நடக்கும். அந்த புரட்சியில் தான் நடக்கும். அது எதுக்காக நம்ம இந்த இடத்துல படிக்கிறோம் அப்படின்னா, நீல் சிலை அகற்றும் போராட்டம் அப்படின்னு ஒன்று நடக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கான்பூர் படுகொலையில் நிறைய ஆங்கிலேய பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்படுவாங்க. அதுக்கு பழிவாங்கும் விதமாக நீல் அப்படிங்கிறவர் வந்து இந்தியர்களை கொல்வார். நிறையா அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கொல்வார். ஸோ அதனால் அப்படிப்பட்ட ஒரு ஆளுடைய சிலையை வந்து இங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீல் சிலை அகற்றும் போராட்டம் வந்து நடத்துவாங்க. ஸோ அதனால் நீல் அப்படிங்கிறவரோட தொடர்புடையது தான் இந்த 1857 படுகொலை. அடுத்து 1877 77 சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் முதல்ல ஒரு இந்திய நீதிபதியை நியமிக்கிறாங்க. அவர் பேர் டி முத்துசாமி. டி முத்துசாமி 77. அடுத்ததாக முத்துசாமியை நியமித்த அடுத்த வருஷம் 78 முதல் முதல்ல தி இந்து அப்படிங்கிற ஒரு செய்தி பத்திரிகையை தொடங்குறாங்க. இதை தொடங்குறவர் யார் அப்படின்னா ஜி சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அவருடைய நண்பர்கள் 4 பேர் சேர்ந்து தொடங்குறாங்க. 84 1884 மே 16 சென்னை மகாஜன சபை தொடங்குறாங்க. காங்கிரஸுக்கு முந்தின வருஷம் தான் சென்னை மகாஜன சபை தொடங்குறாங்க. எம் வீரராகவாச்சாரி, அனந்தச்சார்லு, ரங்கையா. ரங்கையா முதல் தலைவராக இருக்கார். அனந்தச்சார்லு வந்து அதோடைய செயலாளராக இருப்பார். ஸோ இவர் தான் முதல் தலைவராக இருப்பார். அடுத்து 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்குறாங்க. காங்கிரஸோட முதல் மாநாடு வந்து பம்பாயில் நடக்குது. மொத்தம் 72 பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. அதில் 22 தமிழ்நாட்டை சார்ந்தவங்க.
காங்கிரஸ் தொடங்கின அடுத்த வருஷமே ரெண்டாவது மாநாடு நடக்கு. 86ல் ரெண்டாவது மாநாடு, 87 தொடர்ச்சியாக 85ல் முதல், 86ல் ரெண்டாவது, 87ல் மூணாவது. இந்த ரெண்டாவது மாநாடு வந்து கொல்கத்தாவில் நடக்குது, இது பம்பாயில் நடக்குது. இதுக்கு தலைமை தாங்கிறவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்ததாக காங்கிரஸோட மூணாவது மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா சென்னை ஆயிரம் விளக்கில் நடக்குது, மக்கீஸ் தோட்டம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நடக்குது. அதுக்கு தலைமை தாங்கிறவர் வந்து பக்ருதீன் தியாப்ஜி அப்படிங்கிறவர் தலைமை தாங்குறாரு. இதுக்கு வந்து WC Banerjee அப்படிங்கிறவர் தான் ஃபஸ்ட்டு மாநாட்டுக்கு தலைமை தாங்குவார். இதில் வந்து 607 பேர் கலந்துக்கிடுவாங்க. அதில் 362 பேர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. இங்கே 72 பேர் முதல் மீட்டிங்கில் கலந்துக்கிடுவாங்க. அதில் 72 பேர், 22 பேர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. இங்கே 607 தமிழ்நாட்டை சார்ந்தவங்க வந்து 362. ஸோ 3 வருஷம் தொடர்ந்து நடக்கும். அடுத்ததாக 1891, 78 வந்து இந்து பத்திரிகையை தொடங்கியிருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 78 இந்து பத்திரிகை தான் முதல்ல தொடங்கியிருக்கும். நம்மளாம் முதல்ல இந்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், முதல்ல இந்து பத்திரிகை தான். அப்புறம் 78க்கு அப்புறமா 7 8 91, 91ல் வந்து சுதேசமித்ரன் அப்படிங்கிற ஒரு தமிழில் தேசிய பருவ இதழ் தொடங்குறாங்க. அதை மாதிரி அது செய்தி பத்திரிகை கிடையாது, இது ஒரு பருவ இதழ், ஒரு குறிப்பிட்ட பருவம், ஒரு வாரமாக மாத இதழா அப்படிங்கிறது தெரில, பருவ இதழ் இது. இது வந்து தொடங்குறவர் யார் அப்படின்னா ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் தான். அங்கே இந்து பத்திரிகையை தொடங்கினவர் தான் இதையும் தொடங்கியிருப்பார். ஆனால் தொடங்கி ஒரு 8 வருஷத்தில் 1899ல் சுதேசமித்ரன் வந்து பருவ இதழ் நாளிதழாக வந்து மாறுது. 91ல் வந்து தொடங்குறாங்க, 99ல் பருவ இதழ் வந்து நாளிதழாக மாற்றம் செய்யப்படுது. இதோட 1900 அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. 1904 தான் பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை தொடங்குறாங்க. நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு தொடங்குறார். அடுத்ததாக அது தொடங்கின அடுத்த வருஷம் வங்க பிரிவினை நடக்குது. வங்க பிரிவினையை தொடர்ந்து சுதேசி இயக்கம் நடக்கும். வங்க பிரிவினை வந்ததுனால தான் சுதேசி இயக்கம் அப்படிங்கிற ஒன்றை ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஆங்கில பொருட்களை புறக்கணிப்போம், சுதேசி இயக்கத்தை வளர்ப்போம். சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய நாட்டில் உள்ள எல்லா விஷயத்தையும் வாங்குறது, நாட்டில் உள்ள பொருட்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விஷயம். அடுத்து 1908 கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் அப்படிங்கிறது நடைபெறுது தூத்துக்குடியில். இதுக்கு வந்து வஉசி வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கு அதே வருஷம் என்ன அப்படின்னா இந்த வேலைநிறுத்தம் நடக்கிற அதே காலகட்டத்தில் பிபின் சந்திரபாலை வந்து விடுதலை பண்ணுறாங்க. அவர் ஒரு வழக்கில் கைது பண்ணியிருப்பாங்க. அந்த பால் லால் பால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவிரவாதிகள் தலைவரில் மிக முக்கியமான அந்த பிபின் சந்திரபால் விடுதலை பண்ணதை இங்கே வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் வந்து கொண்டாடுவாங்க, ஒரு விழா மாதிரி எடுத்து கொண்டாடுவாங்க. அதனால் அவங்கள வந்து கைது செய்யப்படுறாங்க. இவர் விடுதலையானதுக்கு இவங்க கொண்டாடுவாங்க, அதனால் இவங்களை கைது பண்ணிடுவாங்க.
அடுத்ததாக இந்த 1904 உருவாக்கப்பட்ட பாரத மாதா சங்கத்தை சார்ந்த வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர் வந்து 1911 ஜூன் 17 ஆஷ் அப்படிங்கிற ஒரு மாவட்ட ஆட்சியரை வந்து திருநெல்வேலியோட மாவட்ட ஆட்சியரை மணியாச்சி அப்படிங்கிற இடத்துல ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு சுட்டு கொள்வார். ஸோ இது ஆஷ் கொலை வழக்கு 1911 ஜூன் 17 வாஞ்சிநாதன். அடுத்ததாக 1912. இந்த 12 தான் சென்னை திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்குறாங்க, மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன் அப்படிங்கிறது. அடுத்து 1916 வந்து தன்னாட்சி இயக்கம் தொடங்குறாங்க. தன்னாட்சி இயக்கம் தொடங்குனது யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் வந்து 1910 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்திரிகை சட்டத்தின்படி பிணைத்தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார். அவங்க வந்து 2 பத்திரிகை எழுதுவாங்க. அதில் ஆங்கிலேயர்களுக்கு எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிணைத்தொகையாக வந்து பெரும் பணத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்ளப்படுறாங்க 1910. அதுக்கப்புறம் ஒரு 6 வருஷம் கழித்து தான் தன்னாட்சி இயக்கம் தொடங்குறாங்க. இந்த 1916 16 ஜூனில் திராவிடர் சங்க தங்கும் விடுதி அப்படிங்கிறத சி. நடேசனார் அப்படிங்கிறவர் தொடங்குறார். இது யாருக்கு அப்படின்னா அந்த ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான ஒரு தங்கும் விடுதி தான் இந்த திராவிட சங்க தங்கும் விடுதி. அடுத்து நவம்பர் 20 தான் இவங்க எல்லாம் பிராமணர் அல்லாதவரெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறாங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம், சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது தொடங்குறாங்க. இதுதான் நீதி கட்சி அப்படிங்கிறது, நீதி கட்சி அப்படின்னு அறியப்பட்டது. So South Indian Liberal Federation தான் நீதி கட்சி அப்படின்னு அறியப்பட்டது. அடுத்தது 1919 ரவுலட் சட்டம். கொடூரமான குழப்பவாத புரட்சி குற்ற சட்டம் அப்படின்னு சொன்னாலும் அது ரவுலட் சட்டம் தான். கருப்பு சட்டம் அப்படின்னு சொன்னாலும் அது ரவுலட் சட்டம் தான். இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்படுது. மார்ச் 18 மெரினா கடற்கரையில் இதை எதிர்த்து ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. அதில் காந்தி உரையாற்றுறாரு. அடுத்து ஏப்ரல், அப்போ இந்த மெரினா கடற்கரை சென்னை மெரினாவில் காந்தியடிகள் வந்து உரையாற்றியிருக்காரு. அது எப்போன்னு கேட்கலாம். மார்ச் 18 1919 ரவுலட் சட்டத்தை எதிர்த்து தான். அடுத்து ஏப்ரல் 6 கருப்பு சட்டத்தை எதிர்த்து கடையெடுப்பு வேலை நிறுத்தங்கள்லாம் சென்னையில் நடந்திருக்கு ஏப்ரல் 6. சென்னை சத்தியாகிரக சபை அப்படின்னு ஒரு அமைப்பையும் இதை தொடர்ந்து தொடங்குறாங்க. இந்த காரணங்களால் சென்னை சத்தியாகிரக சபை அப்படிங்கிற ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டதும் 1919 தான். அடுத்ததாக 1920 முதல் முதலாக தேர்தல் நடத்துகிறாங்க. அந்த தேர்தலை வந்து காங்கிரஸ் வந்து புறக்கணிக்கிறாங்க. 98 இடங்களில் நடக்கிற தேர்தலில் தமிழ்நாட்டில் 63 இடங்களில் நீதி கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது முதல் முறையாக. ஏ. சுப்பராயலு அப்படிங்கிறவர் தான் முதல் முதலமைச்சராக பதவியேற்கிறார். அதே காலகட்டத்தில் 1920 ஏப்ரல் 17 கிலாபத் நாள் அப்படிங்கிறத கொண்டாடுறாங்க. அதுக்கு தலைமை தாங்கிறவர் மௌலானா சவுகத் அலி. தமிழ்நாட்டில் தலைமை தாங்கினவர் வந்து மௌலானா சவுகத் அலி. இது தமிழ்நாட்டில் தான் இந்த நாள் வந்து கொண்டாடப்பட்டிருக்கு, கிலாபத் நாள் அப்படிங்கிறது. அடுத்து 1921 நவம்பரில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. எங்கே? இது எல்லாமே தமிழ்நாட்டில் தான்.
தமிழ்நாட்டில் சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்க நவம்பரில் வந்து முடிவு பண்ணுறாங்க. அடுத்து 1922 தான் சௌரி சௌரா நிகழ்வு நடக்கும். இந்த 22 சௌரி சௌரா நிகழ்வு நடக்கும். அதே காலகட்டத்தில் தான் அதுக்கு முன்னாடியே ஜனவரி 13 வந்து வேல்ஸ் இளவரசர் வந்து இங்கே வருகை வரதாக இருக்கும். அதை புறக்கணிப்பாங்க, தமிழர்கள் வந்து அதை புறக்கணிப்பாங்க. 21 தேர்தல் நடந்த மாதிரி 26லையும் தேர்தல், 23லையும் தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலையும் நீதி கட்சி ஆட்சி அமைக்கும். பனகல் அரசர் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சி பொறுப்பில் உட்காருவார். அதுக்கப்புறமா 26, இந்த 26 நீதி கட்சியை காட்டிலும் சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது பெரும்பான்மை வெற்றி பெறும். இருந்தாலும் அவங்க யாரும் ஆட்சி அமைக்க முன் வராதனால சுயேட்சையான பி சுப்பராயன் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சி அமைப்பார். 27 தான் நீல் சிலை அகற்றும் போராட்டம் சென்னை முழுக்க நடைபெறும். இந்த நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் தான் நிறைய பேர் கைது செய்யப்படுவாங்க. அது காரணம் நீல் அப்படிங்கிறவர் வந்து அந்த கான்பூர் படுகொலையில் பழி வாங்கும் விதமாக நடந்துக்கிடுவார். அதுக்குனால அவர் சிலையெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுவாங்க. அடுத்து அதே காலகட்டத்தில் 27 காங்கிரஸ் மாநாடு வந்து சென்னையில் நடக்கும். அந்த சென்னையில் நடக்கிற காங்கிரஸ் மாநாட்டில் முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு அப்படின்னு நிர்ணயிச்சிருப்பாங்க. இந்த 27 இன்னொரு விஷயம் நடந்திருக்கும். என்ன அப்படின்னா சைமன் குழு இங்கே வந்திருக்கும். இந்த சைமன் குழுவை தான் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 8 பேர் இருப்பாங்க. இவங்க யாருமே வந்து இந்தியர்கள் கிடையாது. சைமன் குழுவில் யாருமே இந்தியர்கள் கிடையாது. அதனால் இதை சைமன் குழு திரும்பி போன்னு சொல்லுவாங்க. இந்த சைமன் குழு ஏன் வருவாங்க அப்படின்னா 1919 கொண்டு வரப்பட்ட ரவுலட் சட்டத்தை பற்றி ஆராயிறதுக்கு 27 வருவாங்க. அடுத்ததாக 29 சைமன் குழு வந்து 27 வரும். அது சென்னைக்கு வரும்போது பிப்ரவரி 18 சென்னைக்கு வரும். சென்னைக்கு வரும்போது சைமன் குழுவுக்கு வந்து கருப்பு கொடி காட்டப்படுது. 29 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பூரண சுயராஜ்யம் அப்படின்னா முழு சுதந்திரம் பெறுறது தான் நம்மளோட இலக்கு. ஆங்கிலேயர்களிட்டிருந்து விடுதலை பெற்று முழுமையாக சுதந்திரம் அடைகிறது தான் நம்மளோட இலக்கு அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுறது வந்து லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் தீர்மானம் பண்ணுறாங்க. இதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1930 ஜனவரி 26 ராவி நதிக்கரையில் நேரு வந்து தேசிய கொடி ஏற்றுறார். சுதந்திரத்தை அறிவிக்கக்கூடிய விதமாக அப்போது ஒரு தேசிய கொடி ராட்டை சின்னத்தில் ரெடி பண்ண அந்த தேசிய கொடியை ஏற்றுறாங்க ஜனவரி 26. இதை நினைவுகூரும் விதமாக நம்ம வந்து குடியரசு தினத்தை ஜனவரி 26 கொண்டு வந்தாங்க. அடுத்ததாக ஏப்ரல் 13, அந்த 13 வந்து 1930 உப்பு சத்தியாகிரகம் நடக்கு. தமிழ்நாட்டிலேயும் வந்து உப்பு சத்தியாகிரகம் நடக்கு. ஏப்ரல் 13 தான் அந்த உப்பு சத்தியாகிரகம் ஆரம்பிக்கிறாங்க. 13 ஆரம்பித்து ஏப்ரல் 27 ஏப்ரல் 28 முடிக்கிறாங்க. 13 ஆரம்பித்து 28 முடிக்கிறாங்க. தொடக்கம், முடிவு. இதுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தில் சென்னையில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. திருவல்லிக்கேணியில் காவல்துறையினுடன் அந்த புரட்சியாளர்கள் வந்து முதல்ல ஈடுபடுறாங்க. இந்த 1930லேயும் நீதி கட்சி வெற்றி பெறுது. சுயராஜ்ய கட்சி போட்டியிடலை, அதனால் நீதி கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது. அடுத்ததாக 1932 ஜனவரி 11ஆம் நாள் வந்து என்ன அப்படின்னா திருப்பூர் குமரன் வந்து இறந்து போகிறாரு தேசிய கொடியை ஏந்ததுனால. ஸோ இந்த தேசிய கொடி அப்படிங்கும்போது 32ங்கிறது நமக்கு ஞாபகம் வரணும். ஏன் அப்படின்னா அந்த திருப்பூர் குமரன் அப்படிங்கிறவர் வந்து 32 தான் இறந்து போகிறாரு. அதே காலகட்டத்தில் ஜனவரி 26 தான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் வந்து தேசிய கொடியை ஏற்றுறாங்க. ஸோ தேசிய கொடி அப்படிங்கும்போது இந்த ரெண்டு சம்பவம் ஞாபகம் வரணும். இந்த மூவர்ண கொடி 2 பேர், மூவர்ண கொடி அப்படிங்கிறது 3, 2 பேர் அப்படிங்கிறது யாரெல்லாம் அப்படின்னா ஒன்று திருப்பூர் குமரன், இன்னொன்று ஆர்யா அப்படிங்கிற பாஷ்யம். இவங்க 2 பேரும் தேசிய கொடியோட சம்மந்தப்பட்டவங்க. அப்போ மூவர்ண கொடி 2 பேர் 1932 முதல்ல திருப்பூர் குமரன், ரெண்டாவது ஆர்யா அப்படிங்கிற பாஷ்யம். 1937 வரைக்கும் நீதி கட்சி ஆட்சியில் இருக்குது. 37க்கு அப்புறம் அது அப்படியே தோல்வி அடையுது. காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது. அதனுடைய முதலமைச்சராக ராஜாஜியே முதலமைச்சராகிறாரு. ராஜாஜி வந்து முதலமைச்சர் ஆனதும் நீல் சிலையை வந்து அகற்றி அதை வந்து சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கிறாங்க. 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறி தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் 9 தான் எல்லோரும் கைது செய்யப்படுறாங்க. வெள்ளையனே வெளியேறிக்க தீர்மானம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 8ஆம் தேதியே போட்டுருவாங்க. ஸோ இதோட வந்து இந்த பாடம் முடிந்தது. அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி.